ஐயா துரை, இனிமே உன்னை பேர் சொல்லி கூப்பிடுற தகுதி எனக்கு இல்லை. மொத்தமா நான் கெட்டவன் ஆயிட்டேன். நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
மாடசாமி, என் தாய் தகப்பன 25 வருஷமா தெரியும். என் மனைவியை 34 வருஷமா தெரியும். என் பிள்ளைய 32 வருஷமா தெரியும். உன்னை எனக்கு 58 வருஷமா தெரியும். என்னைக்குமே என் நண்பனை நான் தப்பா நினைக்க மாட்டேயா. விதி, விதியா, விதி. கருப்சாமி, நான் சட்டசபைக்கு போனப்பெல்லாம் இந்த தொகுதியில் உள்ள 89,460 பேருக்கு சேர்த்து தான் பேசியிருக்கேனே தவிர ஒன்னை மட்டும் ஒதுக்கினது இல்லையா? நீ யார்? நீயும் என் புள்ள மாதிரி தானே? நல்லா
ஐயா தொர, ஐயா தொர, நீ சூனில கைதி ஐயா.